வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க கன்று வளர்ப்பை பற்றி பார்ப்போங்க. இந்த மாடு வந்துங்க 2 வருஷத்து மாடுங்க. 2 வருஷத்து கன்றுக்குட்டின்னு தான் சொல்லணும். இது இப்போ கன்று போட்டுருச்சுங்க, அதையும் சொல்கிறேன். இந்த மாட்டுக்கு வந்து ஜுரம் வந்து அதிகமாக இறங்கிருச்சுங்க. இந்த ஜுரத்தை பற்றின வீடியோவும் போட்டிருக்கேன். ஏன்னா முன்கூட்டியே கன்று போடாததுக்கு முன்னுக்கு ஜுரம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியும் போட்டிருக்கேங்க. இது இந்த அளவுக்கு தரமாக வர்றதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, கன்று பாருங்கள், மாட்டை பார்த்தாவே தெரியும் தரமாக இருக்குது, பெருமாடு. இதை வந்து கன்றுக்குட்டியிலேருந்தே பக்குவமாக வளர்த்தணுங்க. ஏன்னா அப்போ தான் இந்த அளவுக்கு மாடாக நல்ல முறையான மாடாக வருங்க. அதுக்கு தீனி தண்ணி ரெண்டுமே முழுமையாக கொடுத்துறணுங்க. நம்ம அந்த கழிவு தட்டையோ அதோ போடக்கூடாதுங்க. திங்கிற மாதிரி இருந்தால் போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தீனி மட்டும் வயிற்றுக்கு குறை இல்லாமல் கொடுத்துட்டா மாடு தானாக பெருசாயிருங்க. நம்ம வந்து நறுங்கி போகிறதுக்கு கன்று வந்து ஒரு கன்று நறுங்கி போகிறதுக்கு காரணமே தீனி பற்றாக்குறைங்க, தண்ணி பற்றாக்குறை. அதுக்கு முறையான பக்குவம் இல்லைன்னா தாங்க கன்றுக்குட்டியை நறுங்கி போயிடும். நல்ல ஒரு மாடாக தரமான மாடாக வராது. அதே மாதிரி காட்டில் ஒரு 9 மணிக்குள்ளே கட்டி பிடிச்சிட்டு வந்துடணுங்க. முடிஞ்ச அளவுக்கு 10 மணிக்குள்ளே, ஒரு 7 மணிக்கு கட்டினீங்கன்னா 10 மணிக்குள்ளே பிடிச்சிட்டு வந்தால் நல்லா இருக்குங்க. வெயிலில் அதிகமாக கட்டாதீங்க. சாயந்தரமும் அதே மாதிரி 3 மணிக்கு மேலே கட்டுங்க, நல்லா இருக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் அது நல்லா படுக்கணுங்க. நிழலில் நல்லபடியாக கட்டிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு படுத்துக்குங்க. வெயிலில் அதிகமாக கட்டக்கூடாதுங்க. அதுக்கு தேவையானதை கரெக்டாக முறையாக பராமரித்தாவே மாடு தரமான மாடாக வந்துடுங்க. கரெக்டாக இந்த மாடு வந்துங்க 1.5 வருஷத்தில் பலப்பட்டுருச்சுங்க. அதுக்கு முன்னாடியே பலப்படவெல்லாம் இல்லை, 1.5 வருஷத்தில் தான் பருவத்துக்கே வந்ததுங்க. அது முறையாக பராமரித்தா அந்த டயத்துக்கு தான் வருங்க. ஒரே ஊசி தான் போட்டேங்க, கப்புன்னு நின்றுக்குச்சுங்க. நம்ம 2 ஊசி கூட போடலை, ஒரே ஊசியில் நின்றுக்குச்சுங்க. சரியான முறையில் பராமரித்தாவே மாடு தரமாக வந்துடுங்க. அது வாட்ட சாட்டமாக இருக்கணுங்க பார்க்குறதுக்கு. எலும்பும் தோலுமாக இருக்கிற மாதிரி வைக்கக்கூடாதுங்க. அது ஏதோ ஒரு குறைபாடு வந்துடும். அதனால் கன்றுக்குட்டி வளர்க்குறவங்க மேக்சிமம் அதுக்கு நல்ல வயிற்றுக்கு தீனியும் தண்ணியும் கொடுத்துருங்க. நம்ம வந்து கம்பெனி தீவனம் செலவு பண்ணி போடணுங்கிற அவசியமே இல்லைங்க. அது 7 மாத பக்குவம் வந்த முன்னாடி, சினையாகி 7 மாத பக்குவத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி, அதுக்கு பின்னாடி நம்ம கம்பெனி தீவனங்கள் கொடுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது வரைக்கும் வயிற்றுக்கு நல்ல தீனியும் தண்ணியும் கொடுத்துட்டாவே மாடு தரமாக வந்துடுங்க. மேக்சிமம் எலும்புந்தோலுமாக இருந்தால் தான் ஒரு சில பிரச்சனைகள், பால் கறக்கிற பிரச்சனைகள் அதிகமாக வராதது, நோய் நொடிகள் வர்றதுக்கு காரணமே அதுக்கு பக்குவ குறைபாடுனால தான் வருதுங்க. மாடு பார்த்தா கண்ணுக்கு லட்சணமாகவும் இருக்கணுங்க. இப்போ சின்ன மாடோ பெரிய மாடோ பார்க்குறதுக்கு கண்ணுக்கு லட்சணமாக இருக்கணுங்க, எலும்பு தோலுமாக தெரியக்கூடாது. அப்படி இருக்கிற மாடு பக்குவம் குறைவுன்னு நினச்சிக்கோங்க. பக்குவமாக இருக்க மாடு எலும்பு தோலுமாக இருக்காதுங்க. இது கன்றுக்குட்டி வளர்க்குறதுக்கு பக்குவத்தோடு வளர்த்தா தான் நல்லா இருக்குங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். தீனி தண்ணி ரெண்டு மெயினாக கொடுத்துட்டாவே கன்றுக்குட்டி தரமாக வந்துடுங்க. இந்த மாதிரி நடைமுறையை பின்பற்றுறீங்கன்னா மாடு வந்து இளைக்காதுங்க. நம்ம ஒரு 5-6 ஈத்துக்கு நல்லபடியாக வச்சுக்கலாங்க. அதோட கறியை குறைய விடாமலும் பக்குவம் நல்லா பார்த்தாவே மாடு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அது வாட்டுக்கு இருக்குங்க. இதே மாட்டை தான் கன்றை தேர்வு செய்வது எப்படின்னு நான் ஒரு முன்ன ஒரு வீடியோவும் போட்டிருக்கேங்க. முடிஞ்சால் அதையும் போய் பாருங்கள். கண்ணை எப்படி தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதையும் போட்டிருக்கேன். இதே மாடு தாங்க அந்த கன்று. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.